ஆடிப்பூரம் அன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம என்ன செய்யணும், நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிக்கிறதுக்கு, நம்ம வாழ்க்கையை முன்னேறதுக்கு என்ன செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். ஆடிப்பூரம் அப்படின்னாலே இந்த வைணவம், இந்த சைவம், இந்த மாதிரி ஜாதி மதம் இதெல்லாமே மனிதர்களால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க, இல்லை அது ஏற்கனவே இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் விட்டுருங்க. மொத்தத்தில் ஆடிப்பூரம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கை சிறப்பாக மாறுவதற்கான ஒரு அருமையான நாள். இது கொடுக்கறதுனால என்ன நடக்கும்னு கேட்குறீங்களா? இது நீங்கள் கொடுக்கறதுனால அவங்க அதை பயன்படுத்த பயன்படுத்த அவங்க பயன்படுத்தலாம் என்ன பண்ணுது, நீங்கள் அவங்க பயன்படுத்துகிற மாதிரி தான் வாங்கி கொடுக்குறீங்க. வா பயன்படுத்த உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் படிப்படியாக ஏற ஆரம்பிக்கும். கொடுக்குறத வாங்கி அந்த மாதிரி மைண்ட் செட்லேருந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்பது பெண்களுக்கு கொடுங்க, நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் வித்தின் this year end, இந்த two thousand twenty five year end இருக்குது பார்த்தீங்களா, இதற்குள்ளே உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய நல்ல நிகழ்வு நடக்கும் நிச்சயம். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. ஆடிப்பூரம் அன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம என்ன செய்யணும், நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிக்கிறதுக்கு, நம்ம வாழ்க்கையை முன்னேறதுக்கு என்ன செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். ஆடிப்பூரம் அப்படின்னாலே ஒவ்வொரு மாதமுமே பூர நட்சத்திரம் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆடி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரம் தான் ஆடி பூரம்னு சொல்கிறாங்க. அது பூர நட்சத்திரம் நல்லதானாங்க, எல்லா மாதமும் வந்துட்டுமே. அது என்ன ஸ்பெஷல் ஆடி மாதத்தில்? ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு சக்தி நிலைக்கு ரொம்ப உகந்தது, சரிங்களா? இதில் ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, சைவத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடிப்பூரம் அந்த நாள் அன்னைக்கு தான் அம்மன் சக்தி உருவானாங்க அப்படின்றாங்க. வைணவத்தில் ஆண்டாள் உருவான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வைணவம், இந்த சைவம், இந்த மாதிரி ஜாதி மதம் இதெல்லாமே மனிதர்களால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க, இல்லை அது ஏற்கனவே இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் விட்டுருங்க. மொத்தத்தில் ஆடிப்பூரம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கை சிறப்பாக மாறுவதற்கான ஒரு அருமையான நாள். நார்மலாக அன்னைக்கு அம்மன் கோயில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கண்ணாடி வளையல் இருக்குது பார்த்தீங்களா, கண்ணாடி வளையல் வந்து கலர் கலராக விதவிதமாக சைஸ் சைஸாக வாங்கி கோயிலுக்கு கொடுத்து அங்கே அம்மனை வளையலால் அலங்கரிப்பாங்க. நம்மளால் என்ன தெரியுமா பண்ணலாம், நம்ம சந்தனம் முடிஞ்சால் வாங்கி தரலாம், மஞ்சள் முடிஞ்சால் வாங்கி தரலாம், ச குங்குமம் முடிஞ்சால் வாங்கி தரலாம். இதெல்லாம் உங்களால் என்ன முடியுமோ அந்த அம்மன் காப்பு, அம்மனுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுங்க. சரி, ஓகே, இதெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப நல்லது. பல கோயில்களில் இந்த மாதிரி அலங்காரம் பண்ணதுக்கப்புறமா அந்த வளையலை எடுத்து மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அடுத்த நாள் அன்றைக்கி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மக்கள் நிறைய பேர் வாங்கி என்ன தெரியுமா பண்ணுறாங்க, பத்திரமா போய் பீரோக்குள்ளே பூட்டி வச்சுக்கிறாங்க. பூட்டி வைக்கிறதுக்காக வாங்கலை, நம்ம கையில் போட்டுக்கிறதுக்காக. பெண்கள் உங்களுக்காகத்தான், பெண்கள் நீங்கள் கையில் போட்டுக்கணும். சரி, இதெல்லாம் நல்லதுங்க, ஓகே, இதெல்லாம் கரெக்டு, பர்ஃபெக்ட். வேறு என்ன பண்ணலாம் ஆடிப்பூரத்தன்னைக்கு, வேறு என்ன ஸ்பெஷல் பண்ணலாம்னா, உங்கள் பெண்களுக்கு, ஒரு பெண் இன்னொரு பெண்ணுக்கு, இப்போ நார்மலாக அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ளவுஸ் பிட் வச்சு கொடுப்பாங்க, சரிங்களா? இப்போ யார் புடவை கட்டுறாங்க, யார் ப்ளவுஸ் கட்டுறாங்கன்னு தெரியல, போடுறாங்கன்னு தெரியல. சரி, இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், வஸ்திரம், அதாவது ப்ளவுஸ் பிட்டுங்கிறது சாதாரண எப்படின்னா வஸ்திரம், வஸ்திரம்னா ஆடை.
உங்களால் என்ன முடியுமோ, ஒரு சுடிதார் மெட்டீரியல் முடிஞ்சால் வாங்கி கொடுங்க, இல்லை புடவைக்கு முடிஞ்சால் வாங்கி கொடுங்க, ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. அன்றைக்கி அட்லீஸ்ட் ஒன்பது பெண்களுக்கு, புரிஞ்சுதுங்களா? உங்களால் முடிஞ்சதை ஒன்பது பெண்களுக்கு என்ன பண்ணுங்கள், வளையல், கண்ணாடி வளையல், சரிங்களா? கண்ணாடி வளையல், முடிஞ்சால் ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு சுடிதாரோ இல்லை அவங்க என்ன கட்டுவாங்களோ, யாருக்கு நீங்கள் கொடுக்க போகிறீங்களோ அவங்களுக்கு முடிஞ்ச முடிஞ்சால் ட்ரெஸ்ஸு, ஒரு ஒன்பது ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் குங்குமம், நல்ல குங்குமமாக தாழம்பு குங்குமம் அந்த மாதிரிலாம் இருக்கு பாருங்கள், அந்த மாதிரி நல்ல குங்குமம் வாங்கிக்கோங்க. மஞ்சள், இதே நீங்கள் சுமங்கலிக்கு கொடுக்கறதாக இருந்தால் மஞ்சள் கயிறு, தாலி கயிறுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த கயிறு, இது எல்லாமே சேர்த்து ஒரு செட்டாக எடுத்து முடிஞ்சால் ஒரு நூறுரூபா நூற்றி ஒரு ரூபா அந்த மாதிரி அமௌண்ட்டு. இதெல்லாம் உங்களால் முடிஞ்சதை செய்ய சொல்கிறேன். சிலரால் பதினோரு ரூபா வைக்கலாமா வைக்கலாம், ஒரு ரூபா வைக்கலாமா வைக்கலாம். இங்கே நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வைக்கிறீங்கன்றது வந்து உங்கள் பொருளாதார நிலை குறிக்கக்கூடியதுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் மனநிலையை குறிக்கக்கூடியது முக்கியமாக. இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, என்னால் பதினோரு ரூபா தாங்க வைக்க முடியும். இது பதினோரு ரூபாங்கிறது கம்மியான அமௌண்ட்டு கிடையாது. உங்கள் மனநிலை, உங்களோட பொருளாதார நிலை இப்போ பதினோரு ரூபா வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. நீங்கள் பதினோரு ரூபாய் பெரிய அமௌண்ட்டாக பார்க்கலாம். சிலர் ஒரு லட்சத்தி ஒரு ரூபா கூட வைக்கலாம், சிலர் ஆயிரத்தி ஒரு ரூபா கூட வைக்கலாம். உங்களோட நிலை எதுவோ உங்கள் பொருளாதார நிலையை பொறுத்து நீங்கள் வந்து இதை வாங்கி வச்சுக்கோங்க. சாரீலாம் என்னால் வாங்க முடியாது, பரவாயில்ல. முக்கியமாக கவனிச்சுக்கோங்க, வெத்தலை பாக்கு அது நிச்சயம் எப்பயுமே வெத்தலை பாக்கு பழம், இது கூட மஞ்சள் குங்குமம், நல்ல மஞ்சள் நல்ல குங்குமம். சில சமயங்கள்ல இந்த டப்பாவில் போட்டு விற்கிறாங்க, பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபாய் இந்த மாதிரிலாம் விற்கிறாங்க. அது நிறைய பேர் வீட்டில் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, வாங்கி அப்படியே குப்பையில் தூக்கி போட்டுறாங்க, யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க. அந்த மாதிரி மஞ்சள் இல்லாமல் யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சளாக, யூஸ் பண்ணக்கூடிய குங்குமமாக நல்லதாக. இப்போ மஞ்சள் குங்குமத்துக்கு கொஞ்சம் வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா பத்து ரூபா எக்ஸ்ட்ரானாலும் பரவாயில்ல, நல்லதாக வாங்கிடுங்க. ஏன்னா அவங்க பயன்படுத்தணும். அவங்க பயன்படுத்தினால்தான் உங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். புரியுதுங்களா? நீங்கள் எதை பயன்படுத்துவீங்களோ, நீங்கள் எந்த குங்குமம் வச்சுப்பீங்களோ, நீங்கள் எந்த மஞ்சள் யூஸ் பண்ணுவீங்களோ அதை வாங்கி மற்றவங்களுக்கு கொடுங்க, அவங்க பயன்படுத்துவாங்க. நான் குங்குமமே வைக்கிறது இல்லையே, நான் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதே இல்லைன்றீங்களா? இனிமேல் அதை பழக ஆரம்பிச்சிருங்க. எப்போ இந்த ஆடி மாதத்துக்கு அப்புறம் பழக ஆரம்பிச்சிருங்க. கஸ்தூரி மஞ்சள் தூள் இந்த மாதிரிலாம் விற்கிது. அந்த மாதிரி நல்ல மஞ்சளாக நல்ல குங்குமமாக வாங்கி உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டும் சேர்த்து வெத்தலை பாக்கு பூ பழம் சேர்த்து முடிஞ்ச ட்ரெஸ்ஸு என்ன முடியுமோ அதை வச்சு அவங்களுக்கு கொடுங்க. யாருக்கு? மினிமம் ஒன்பது பெண்களுக்கு ஆடி, அது முக்கியமாக வளையலுங்க ரொம்ப முக்கியமானது வளையல், சரிங்களா? வளையல் வச்சு கொடுங்க. இன்னொன்று வளையல் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. யார் வராங்களோ இல்லை யாருக்கு கொடுக்க போகிறீங்களோ முன்னாடி அவங்களுக்கு கொடுக்க போகிறோன்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களோட வளையல் சைஸ்லாம் வாங்கிக்கோங்க. அதற்கு தகுந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு நாலு வளையல், இந்த கையில் ரெண்டு இந்த கையில் ரெண்டு போடுற மாதிரி அவங்களுக்கு வளையல் வாங்கி கொடுங்க. இது கொடுக்கறதுனால என்ன நடக்கும்னு கேட்குறீங்களா? இது நீங்கள் கொடுக்கறதுனால அவங்க அதை பயன்படுத்த பயன்படுத்த அவங்க பயன்படுத்தலாம் என்ன பண்ணுது, நீங்கள் அவங்க பயன்படுத்துகிற மாதிரி தான் வாங்கி கொடுக்குறீங்க. வா பயன்படுத்த உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் படிப்படியாக ஏற ஆரம்பிக்கும். அப்போ நான் ஒன்பது பெண்கள் இல்லைங்க, தொண்ணூறு பெண்கள் கொடுக்குறேன். ஒன்பது பெண்கள் போதுங்க.
சரி, இப்போ நீங்கள் கொடுக்குறீங்க, இப்போ நீங்கள் கொடுக்குறீங்க, அவங்க வாங்கிக்கிறாங்க. இப்போ அவங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒன்பது பெண்களுக்கு கொடுக்குறதுக்காக அவங்களும் வாங்கி வச்சுருக்காங்க. அவங்க கொடுக்கும்போது நீங்கள் வாங்கிக்கலாமா? வாங்கிக்கலாம். சப்போஸ் இப்படி ஒரு ரெண்டு சூழ்நிலைலாம் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து புடவை நல்லா காஸ்ட்லியான புடவையாக வச்சு, இல்லை சுடிதார் நல்ல மெட்டீரியலாக வச்சு நல்ல ஒரு ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஒர்த் இருக்கக்கூடிய கிஃப்ட் பேக் அப்படி தானமாக கொடுக்குறீங்க. அவங்க வெறும் வந்து மஞ்சள் குங்குமம் அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு பழம் மட்டும் வச்சு கொடுக்குறாங்க. இங்கே மனநிலை உங்களுக்கு எந்த பக்கமும் மாறக்கூடாது. அவங்களுக்கு வசதி இருக்குது, அவங்க கூட ஒரு சுடிதார் வச்சு கொடுக்கலாமே, அவங்க கூட ஒரு சாரீ வச்சு கொடுக்கலாமேன்னு எதிர்பார்க்கக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம மட்டும் இவ்வளோ கொடுத்தோம், அவங்க இவ்வளோ தான் கொடுக்குறாங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இருக்கக்கூடாது. உங்களால் என்ன சக்தி, உங்கள் சக்தி என்ன இருக்கோ, உங்கள் பொருளாதார சக்தி என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுங்க. அவங்க அவங்களோட பொருளாதார சக்தி, அவங்க பொருளாதார சக்தி பெருசாக கூட இருக்கட்டும், அவங்க சாதாரணமாக கொடுக்குறாங்க, கொடுத்தா வாங்கிக்கோங்க. இங்கே மனநிலையில் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு, அதாவது டோட்டல் சரண்டர் ஸ்டேஜில் கொடுத்தாச்சு, அவங்க கொடுக்குறத வாங்கியாச்சு, அந்த மாதிரி மைண்ட் செட்லேருந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்பது பெண்களுக்கு கொடுங்க. நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் வித்தின் this year end, இந்த two thousand twenty five year end இருக்குது பார்த்தீங்களா, இதற்குள்ளே உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய நல்ல நிகழ்வு நடக்கும் நிச்சயமாக. ஒன்று லேண்ட் வாங்குவீங்க, இல்லை வீடு வாங்குவீங்க, இல்லை கார் வாங்குவீங்க, இல்லை ஒரு ஒரு கல்யாணத்துக்காக யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கல்யாணம் நடக்கும். ஒரு சுப நிகழ்ச்சி நிச்சயமாக உங்கள் வீட்டில் நடக்குங்க, நிச்சயமாக நடக்கும். இது செஞ்சு பாருங்களேன். ஸோ ஆடிப்பூரம்ங்கிறது அவ்வளோ முக்கியமான தெய்வீக சக்தி நிலை கொண்டது. அந்த சக்திக்காக நம்ம பல விஷயங்கள் செய்யும்போது நமக்கு தேவையான சக்தி நமக்கு கிடைக்கும். நமக்கு தேவையான சக்தி கிடச்சி நம்ம வாழ்க்கை உயர ஆரம்பிக்கும். இதை பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுங்க. வாழ்க வளமுடன்.